இப்போ மாஸ்கோவில் செஞ்சதுக்கத்தில் இருக்கிறோம். நம்ம ரஷ்யன் டிராவல்ஸ் மூலமாக 20 தோழர்களை நம்ம அழைத்து வந்திருக்கோம். அதில் ஒருவர் நம்ம தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தத்துவ இயலுடைய தலைவர் பேராசிரியர் டாக்டர் நல்லசிவம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். செஞ்சதுக்கத்தில் இருக்கிறார். தோழர் லெனினையும் ஸ்டாலினையும் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸ்டாலினுடைய சமாதியை பார்த்து எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அவர் தன்னுடைய அனுபவங்களை தங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மெய்யியல் துறை தலைவராக எங்கள் துறையினுடைய பேராசிரியர்கள் முனைவர் சுரேஷ் அவர்கள், முனைவர் பார்த்திபன் அவர்களோடு மற்ற தோழர்களோடு இங்கே லெனின் சதுக்கம், அதாவது நம்முடைய செஞ்சதுக்கம் என்று சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையில் மனம் பூரிப்பில் மிகுந்த மன நெகிழ்ச்சியோடு நான் நிற்கிறேன். 1924ஆம் ஆண்டு லெனின் அவர்கள் தன்னுடைய சிந்தனையை நிறுத்தி கொண்டார். அதில் தொடங்கி 2024ஆம் ஆண்டு அவருடைய நினைவு நூற்றாண்டில் இங்கே வந்திருப்பதை உண்மையில் வாழ்நாளில் மறக்க முடியாத பெருமையாக நான் கருதுகிறேன். இந்த பெருமையோடு இந்த மாநகரத்தில் இவ்வளவு தூய்மையான ஒரு இடத்தில் மனதும் உடலும் ஒரு சேர கலந்திருக்கின்ற ஒரு சூழலை நான் இந்த இடத்தில் உணர்கிறேன். ஆகச் சிறந்த புரட்சியின் நாயகனாக விளங்கக்கூடிய லெனின் அவர்கள் இந்த சோவியத் ரஷ்யாவை கட்டமைப்பதற்காக தம்முடைய வாழ்நாளினுடைய 54 ஆண்டுகள் அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள். கடைசி மூச்சு உள்ளவரை இந்த சோவியத் ரஷ்யாவை பற்றிய கனவுதான் அவருடைய லட்சியமாக இருந்தது, குறிக்கோளாக இருந்தது. வாழ்நாளில் அவருடைய வாழ்நாள் சாதனையாக இருந்தது. அதை அவர் எட்டி பிடித்து இருக்கிறார். பொது உடைமை சிந்தனை என்பது நம் ஒவ்வொருவருடைய எண்ணத்திலும் இன்று விதையூன்றிருக்கிறது என்று சொன்னால் அது மார்க்சியத்தாலும் லெனினியத்தாலும் என்று சொன்னால் அது மிகையாகாது. உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று கூக்குரலிட்டு பொது உடைமை கட்டமைப்பை ஏற்படுத்திய மார்க்சியத்தின் வழி வந்தவர் லெனின் அவர்கள், அவருடைய வழி வந்தவர் ஸ்டாலின் அவர்கள். இவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து உலகத்திற்கே பொது உடைமையையும் சமதர்மத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நிலையில் சோவியத் யூனியன், சோவியத் ரஷ்யா என்று நாம் சொல்லக்கூடிய இந்த அமைப்பை உருவாக்குவதற்கு எத்தனையோ தோழர்கள் தங்களுடைய குடும்பத்தை விட்டு, குழந்தைகளை விட்டு, உடைமைகளை விட்டு, இன்னும் சொல்லப்போனால் உயிரை தியாகம் செய்து இதை கட்டமைத்திருக்கின்றார்கள். அந்த செங்குருதியிலிருந்து தான் இப்பேற்பட்ட செம்மாந்த ஒரு சமதர்மம் என்பது மலர்ந்திருக்கிறது. உலக முழுவதும் அது விரிந்திருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் உலகம் உண்ண உண் என்று சொல்லுவார். உலகம் உடுத்த உடுத்து. இந்த உலகம் அனைவருக்குமானது. இன்று நாம் பல்லுயிர் பெருக்கம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு உரிமை படைத்தது. எனவே தனி ஒருவனுக்கு இந்த உலகம் தன்னுடைய உடைமையெல்லாம் உரிமையாக்க கூடாது என்பதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் அடிநாதமாக விளங்கக்கூடிய ஒரு மாபெரும் புரட்சியாளன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான். அதற்கெல்லாம் விதை ஊன்றிய அந்த விருட்சம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அழகாக சொல்லுவார், நான் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிப்பதில்லை, என்னுடைய எதிராளி தீர்மானிக்கின்றான். இது ஒன்று. இரண்டாவது, மரம் அமைதியாக இருந்தாலும் காற்று சும்மா விடுவதில்லை என்று சொல்வதைப் போல புரட்சி ஒன்றுதான் இந்த உலகத்தில் அத்தனையும் சாதிக்கும் என்று நம்பியவர் லெனின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும். அந்த நிலையில்தான் வர்க்க போராட்டமாக இருந்தாலும், அது வருணத்திற்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும், இன்னும் ஒன்று முக்கியமாக லெனினுடைய சித்தாந்தத்தில் மண் சார்ந்த மார்க்சியத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு நாட்டினுடைய கொள்கையை எல்லா நாட்டிற்கும் திணிப்பது என்பது, ஒருவருடைய கொள்கையை பலரை பின்பற்ற செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அவர் மாறுபட்ட சிந்தனை உடையவராக மண் சார்ந்த மார்க்சியம், அந்தந்த நாட்டிற்கு ஒரு கொள்கை, அந்தந்த நாட்டிற்கென்று ஒரு பண்பாடு, அந்தந்த நாட்டிற்கென்று ஒரு மக்களுடைய வாழ்வியல் இருக்கிறது. அதை அவரவர்கள் பின்பற்றுவதற்கு உரிமையை பெற்று தருவதுதான் லெனின் கண்ட சமதர்ம சமுதாயம். அப்படிப்பட்ட சமதர்ம சமுதாயத்தை நாம் அவருடைய இளம் தலைமுறையாக இருந்து சாதிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய துறையினுடைய நோக்கம். எங்கள் துறை தத்துவத்துறை, மெய்யியல் துறை. இங்கே மார்க்சியம் இருக்கிறது, லெனினியம் இருக்கிறது, பெரியாரியம் இருக்கிறது, அம்பேத்காரியம் இருக்கிறது. ஆகச்சிறந்த உலகத்தினுடைய பழமையான சமயங்களாக இருக்கக்கூடிய சைவம், வைணவம், கிறித்தவம், இஸ்லாமியம், பௌத்தம், சமணம் எல்லாவற்றையும் ஆய்வு செய்வதற்கான ஒரு துறையாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் நம்முடைய மெய்யியல் துறை இருக்கிறது. அந்த துறையினுடைய அடையாளங்களாக நாங்கள் இங்கே வந்திருப்பதை உண்மையில் பெருமையாக கருதுகிறோம். எங்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக இந்த லெனினுடைய நினைவிடத்தில் நிற்பதை உண்மையில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதாக, பெருமைக்குரியதாக கண்டு நிறைவடைகிறோம். வணக்கம், நன்றி.